ஆகாது. தேர்ந்தெடுத்து நீங்கள் செய்ய வேண்டும். நான் உங்களுக்குரிய அனுகூலமான நட்சத்திரங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். மற்றும் உங்களுடைய விசேஷ தினங்களையும் நீங்கள் பார்க்கணும், பார்த்து தான் இதெல்லாம் செய்யணும். தொடர்ந்து இந்த பதிவில் நான் வந்து பரிகாரம், சாந்தி, சங்கல்பம் இந்த விஷயங்களை பற்றி கொஞ்சம் பேசலான்னு இருக்கேன். இது தொடர்ந்து கொஞ்சம் நாளைக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் இதை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தெரிஞ்சிட்டு வருவோம். பொதுவாகவே நம்ம சனி பகவானுக்கு நீங்கள் விநாயகர் அல்லது ஆஞ்சநேயரை நீங்கள் வணங்கலாம். ராகு பகவானுக்கு பத்ரகாளி, கேதுவுக்கு நீங்கள் விநாயகர் பகவானுக்கே நீங்கள் சரணாகதி அடைஞ்சிடணும். இந்த கேது பகவானுக்கு கேது, அதாவது கேது தசா, கேது புத்தி அல்லது கேது தசா, ராகு புத்தி, இதெல்லாம் கொஞ்சம் கடினமான காலகட்டங்களாக தான் இருக்கும் சிலருக்கு. அவங்க இருக்கிற இடத்த பொறுத்து, உங்களுக்கு உங்களுக்கு இருக்கிற இடத்த பொறுத்து. ஆனால் அவரவர் வாழ்க்கையில் இப்போ சிரமமாக இருக்கா, ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கா வாழ்க்கையெல்லாம் நீங்கள் தான் அதை முடிவு பண்ணணும் இல்லையா? ஸோ அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி ஆறாம் தேதி பதினொன்றாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, தமிழ் மாதம் ஐப்பசி. இன்றைய சூரிய உதயம் ஏழு மணிக்கு, சூரிய அஸ்தமனம் ஆறு ஐம்பத்தி இரண்டுக்கு. இன்றைய திதி தேய்பிறை பிரதமை. தேய்பிறை பிரதமை திதி முடியும் நேரம் இன்று மாலை ஐந்து இருபத்தி ஐந்துக்கு. அதன் பிறகு துவிதியை ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் பரணி. பரணி நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று காலை ஒன்பது நான்குக்கு. அதன் பிறகு கார்த்திகை ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் சித்த யோகம், பிறகு மரண யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை பதினொன்று இருபத்தி ஆறில் இருந்து பன்னெண்டு ஐம்பத்தி ஆறு வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஐந்து இருபத்தி மூன்றிலிருந்து ஆறு ஐம்பத்தி இரண்டு வரை. ராகு கால நேரம் இன்று மதியம் இரண்டு இருபத்தி ஐந்திலிருந்து மூன்று ஐம்பத்தி நான்கு வரை. யமகண்ட நேரம் இன்று காலை ஆறு ஐம்பத்தி ஒன்பதிலிருந்து எட்டு இருபத்தி எட்டு வரை. கூலிகன் காலை ஒன்பது ஐம்பத்தி ஏழிலிருந்து பதினொன்று இருபத்தி ஆறு வரை. சந்திராஸ்தம ராசி இன்று கன்னி ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் இன்று மதியம் இரண்டு பதினேழுக்கு முடிவடைந்து அதே வேளையில் துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பமாகும். தொடர்ந்து நம்ம ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு புகழ், ரிஷப ராசிக்கு பொறுமை, மிதுன ராசிக்கு விவேகம், கடக ராசிக்கு வாழ்வு, சிம்ம ராசிக்கு தடங்கள், கன்னி ராசிக்கு பாராட்டு, துலாம் ராசிக்கு தோல்வி, விருச்சக ராசிக்கு கவனம், தனுசு ராசிக்கு சுகம், மகர ராசிக்கு முயற்சி, கும்ப ராசிக்கு சுபம், மீன ராசிக்கு வெற்றி. நம்ம ஆகாத நட்சத்திரங்கள் வரிசையிலே இன்று உத்திராடம். உத்திராடம் நட்சத்திர நட்சத்திரத்திற்கு ஆகாத நட்சத்திரம் புனர்பூசம், கார்த்திகை, உத்திரம், விசாகம் மற்றும் புரட்டாதி. உத்திராடமும் கூட திருமணத்திற்கு நீங்கள் பொருத்தம் பார்த்தீர்கள் என்றால் ரச்சு பொருத்தம் அமையாது. கூட்டு தொழிலுக்கும் செய்பவர்களும் இந்த நட்சத்திரங்களை பார்த்து தேர்ந்தெடுத்து ஆகாத, இந்த நட்சத்திரங்கள் ஆகாது தேர்ந்தெடுத்து நீங்கள் செய்ய வேண்டும். நான் உங்களுக்குரிய அனுகூலமான நட்சத்திரங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். மற்றும் உங்களுடைய விசேஷ தினங்களையும் நீங்கள் பார்க்கணும், பார்த்து தான் இதெல்லாம் செய்யணும். தொடர்ந்து இந்த பதிவில் நான் வந்து பரிகாரம், சாந்தி, சங்கல்பம் இந்த விஷயங்களை பற்றி கொஞ்சம் பேசலான்னு இருக்கேன். இது தொடர்ந்து கொஞ்சம் நாளைக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் இதை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தெரிஞ்சுட்டு வருவோம். பொதுவாகவே நம்ம நம்ம ஜோ ஜோதிடம் கணித்து விட்ட பிறகு எல்லாரும் அவங்களுடைய அந்த நோட் எடுத்து பார்க்கறது இல்லை. நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம ஜோதிடம் கணிச்சிட்டு வந்துட்டாலும் கூட இப்போ என்ன தசை ஓடுது, என்ன புத்தி ஓடுது, என்ன அந்தரம் ஓடுதுன்னு நம்ம பார்க்கணும். நீங்கள் உங்களுடைய ஜோதிட ஏட்டில் அந்த டேட்டெல்லாம் அவங்க கணக்காக போட்டு கொடுத்துருப்பாங்க ஜோதிடர்கள். ஸோ அதை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். அங்கே சூரிய தசையா சந்திர தசையா அப்படின்னு ஒன்பது கிரகங்களுக்குரிய திசைகள் எந்த தசை உங்களுக்கு இப்போ நடப்பில் நடந்துக்கிட்டு இருக்குது என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். அப்படி அந்த காலகட்டம் உங்களுக்கு சிரமமாக இருக்கிறது என்றால் நீங்கள் அந்த அந்தந்த கிரகங்களுக்குரிய தேவதைகளை தெய்வங்களை நீங்கள் போய் வழிபாடு செய்வது ரொம்ப உத்தமமாக இருக்கும். உங்களுக்கு நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு நல்ல வழி காட்டக்கூடிய அமைப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அந்த தெய்வத்தின் அருளாலே. அப்படின்னா இப்போ ஒரு சின்ன விளக்கம். இப்போ வந்து சூரிய தசை ஓடுது, சந்திர புத்தி ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சூரிய தசைனா நீங்கள் சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே அங்கே இருக்கிற பார்வதி அம்மா, அங்கே இருக்கிற அம்பாளை நீங்கள் வழிபட வேண்டும். அதாவது சூரிய தஸ் சூரிய தசை சந்திர புத்தின்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் அந்த தெய்வங்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா கணக்காக உங்கள் தசா புத்திக்கு தகுந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்தால் உங்களுக்கு ரொம்ப நன்மை நன்மையாக இருக்கும். செல்ல செய்யக்கூடிய காரியங்கள் அப்படியே ஸ்மூத்தாக போகும். அதை தங்கு தடங்கள் இல்லாமல் நம்மளுடைய விஷயங்கள் எல்லாம் நம்மளுக்கு நடக்கணும் இல்லையா? அதனால தான் இதை நான் வந்து இங்கே சொல்கிறேன். அது செவ்வாய் பகவானுக்கு வந்து முருகன், புதனுக்கு மகாவிஷ்ணு, குருவுக்கு தட்சிணாமூர்த்தி, சுக்கிரனுக்கு மகாலட்சுமி, சனிக்கு நீங்கள் சனி பகவானுக்கு நீங்கள் விநாயகர் அல்லது ஆஞ்சநேயரை நீங்கள் வணங்கலாம். ராகு பகவானுக்கு பத்ரகாளி, கேதுவுக்கு நீங்கள் விநாயகர் பகவானுக்கே நீங்கள் சரணாகதி அடைஞ்சிடணும். இந்த கேது பகவானுக்கு கேது, அதாவது கேது தசை, கேது புத்தி அல்லது கேது தசா, ராகு புத்தி, இதெல்லாம் கொஞ்சம் கடினமான காலகட்டங்களாக தான் இருக்கும் சிலருக்கு. அவங்க இருக்கிற இடத்த பொறுத்து, உங்களுக்கு உங்களுக்கு இருக்கிற இடத்த பொறுத்து. ஆனால் அவரவர் வாழ்க்கையில் இப்போ சிரமமாக இருக்கா, ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கா வாழ்க்கையெல்லாம் நீங்கள் தான் அதை முடிவு பண்ணணும் இல்லையா? ஸோ ஒவ்வொரு தடவையும் உங்களால் வந்து ஜோதிடம் பார்க்க முடியலையோ, இல்லை ஜோதிடத்தின் மேலே வந்து உங்களுக்கு அவ்வளோவா ஜோதிடர்கள் பார்க்குறதுல உங்களுக்கு ஆர்வம் இல்லையோ, அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரியான வழிமுறைகளையும் நீங்கள் பின்பற்றலாம், சரிங்களா? ஸோ அப்போ ராகு தசா கேது புத்தினா கற்ற கட்டாயமாக நீங்கள் பக்தரகாளி கோயிலுக்கு போகிறீங்கன்னா அங்கே உள்ள விநாயகரையும் நீங்கள் வணங்கணும். இந்த மாதிரி இந்த தெய்வங்கள் எந்த கோயிலுக்கு போகிறீங்களோ அந்தந்த தெய்வங்கள் அங்கே இருக்கும் பொழுது அந்த தேவதைகளையும் நீங்கள் வணங்கிவிட்டு வர வேண்டும். நவக்கிரகங்கள் வழிபாடு நம்ம வீட்டில் செய்ய மாட்டோம், நம்ம ஆலயங்களுக்கு தான் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். ஏதாவது இதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அங்கே இருக்கிற குருக்கள்மார்கள்ட்ட நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் செய்யலாம். சரிங்களா? தொடர்ந்து இதை பற்றி நம்ம பேசுவோம் அடுத்த நாளைய பதிவில். கிரக தோஷங்கள் நிவர்த்தி பண்ண போகிறோம்னு நினைக்கிறவங்க என்ன மாதிரியான விதிமுறைகளை பின்பற்றணும் என்று நான் படித்ததை இங்கே உங்களுக்கு நான் தெரிவிப்பேன். நாளைக்கு நம்ம தொடர்ந்து இந்த நாளைய பதிவில் இந்த விளக்கங்களை பற்றி நம்ம பார்ப்போம். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.